بسم الله الرحمن الرحيم.
ஃபஜ்ருடைய தொழுகையை என்ன செய்யறது, வளமையாக அதனுடைய நேரம் தவறி தொழுவது, அதனுடைய நேரம் தவறி தொழுவது, இப்படி சிலர் தொழுவதை வளமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அருமையான சகோதரர்களே, இதில் நாம் ஒவ்வொருவரும் இந்த விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் சில விடயங்களை நமது உள்ளத்தில் நாங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த விஷயங்கள்ல நாம் இரவில் தூங்கச் செல்லும் போது உண்மையான நீயத்தோடு தூங்க வேண்டும். என்ன உண்மையான நீயத்தண்டா, நான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுந்து அதை ஜமாத்தோடு நிறைவேற்றுவேன் என்ற அந்த உண்மையான நீயத்து இருக்குதே, அல்லாஹு தஆலா அதைத்தான் பார்க்கிறான். எங்கு உண்மையான நீயத்து இருக்கிறதோ அல்லாஹ் அந்த உண்மையான நீயத்துக்கு நிச்சயமாக கூலியை வைத்திருக்கிறான். அதை அவர்களுக்கு அடைவதற்குரிய வழியையும் எளிதாக்குவான், சந்தேகமே இல்லை. அப்ப நாங்கள் முதலாவது ஒரு உண்மையான உறுதி நீயத்து இருக்க வேண்டும், நான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுவேன். அடுத்து அதுக்கு நாம் எழுவதற்குரிய அந்த வேலைகளை செய்து கொள்ள வேண்டும். எழுவதற்குரிய விஷயங்கள் அதில் என்னது, அதாவது நாம் நேர காலத்தோடு தூங்குவது. இஷாவுடைய தொழுகையை முடித்துவிட்டு நாம் என்ன செய்வது, நேர காலத்தோடு தூங்குவது என்ற பழக்கம் இருக்குதே, அதை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எதுக்காக? ஃபஜ்ருடைய தொழுகைக்காக. எதுக்காக அது? ஃபஜ்ருடைய தொழுகைக்காக அது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு பேசுவதை வெறுத்தாங்கன்னு சொன்னா என்னது, நாங்க மார்க்க விஷயங்களை பேசுறோம், இது தவறில்லை, தேவையற்ற விஷயங்கள். இதுல நாங்க உதாரணம் நீங்க எடுத்தீங்க, இன்று பெரும்பாலும் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா நேரங்கள் இஷாவுக்கு பிறகு எதுல கழியுது அன்று வந்து நாங்க அது மறைவானது இல்லை, வெளிப்படையானது தொலைக்காட்சிக்கு முன்னால அல்லது கம்ப்யூட்டருக்கு முன்னால அல்லது இப்படி சினிமாக்கு இப்படி இதுல தான் கழிந்து கொண்டிருக்குது. எனவே அந்த இஷாவுக்கு பிறகு நாங்க நேர காலத்தோட தூங்க செல்வது. அதே போன்று எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் தூங்கும் போது கடைபிடிச்சாங்களே அந்த வழிமுறைகள், சுன்னாக்கள், அவைகளை பேணிக் கொள்வது. நாங்க வுது செய்து கொள்வது, வுது செய்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதெல்லாம் ஓதிக்கொள்வாங்க, சூரத்துல் பக்கராவுடைய இறுதி 2 வசனங்களை ஓதுவார்கள். அதே போன்று ஆயத்துல் குர்சியை ஓதுவார்கள். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா 3 குல் சூறாக்களையும் ஓதி தங்களுடைய கைகளிலே அப்படி ஊதி முழு மேனியிலும் 3 தடவை தடவிக்கொள்வார்கள். அப்ப இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த அந்த வழிமுறைகள். அதே போன்று சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 34. எந்த அளவுக்கு இதை அலி ரலியல்லாஹு கடைபிடிச்சாங்கன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, இதை ரசூலுல்லாஹ் இருந்து கேட்டது நான் இதை விடவே இல்லை. இப்ப கேட்கிறார், நீங்க சிஃபீன் அந்த போர் சிஃபீனுடைய இரவிலுமான்னு கேட்கிறாங்க. அலிரலியல்லாஹு வாழ்நாள் அவங்க சந்திச்ச ஒரு நெருக்கடியான நாள் அது. அவங்க சொன்னாங்க, அந்த இரவிலும் நான் இதை விடவில்லைன்னு சொல்றாங்க. அப்ப எனவே நாங்க இந்த திக்ர்களை செய்து கொள்வது. அதே மாதிரி அந்த ஓதிய துவாக்கள், அதை நான் ஒரு துவா ஓதி காட்டணும் உங்களுக்கு. பிஸ்மிக ரப்பி வதாத்து ஜன்பி வபிக அர்ஃபஹு இன் அம்சக்த நஃப்ஸி வக்ஃபிர் லஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபல்ஹா பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக ஸாலிஹீன் என்று வரக்கூடிய துவா.
அதே மாதிரி பிஸ்மிக்க அல்லாஹும்ம அமூத்து வ ஆஹியா. அதே மாதிரி எடுத்தீங்கன்னா கடைசியாக அல்லாஹும் அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வஃபவ்வல்து அம்ரி இலைக் வவஜ்ஜஹது வஜ்ஹி இலைக் வஅல்ஜஅது பஹ்ரி இலைக் ரகபத்தன் வரஹபத்தன் இலைக் லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்ஸல்த் வ பி நபியிக அல்லதி அர்சல்த். அப்ப இப்படி இந்த துஆக்கள் எல்லாம், இந்த துஆக்கள் முடிஞ்சது நமக்கு தெரிஞ்சதை நாம் ஓதிக்கொண்டு இந்த முறைகளை பேணி நாங்க என்ன செய்யறது, உண்மையான ஒரு நீயத்தோட, அதே மாதிரி எல்லாம் வந்து டியூட்டிக்கு வைக்காம ஃபஜ்ர் தொழுகைக்கு வைத்துக் கொண்டு அப்படி நாம் தூங்க செல்வது. அப்ப இது வந்து என்ன செய்யும் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய தௌஃபீக் கிடைக்கும். அல்லாஹ் பார்ப்பான், இவனுக்கு உள்ளதுதான் பார்க்கிறான். எனவே நறுமையான சகோதரர், அதற்கு மாற்றமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அதான் சூரிய உதயத்துக்கு முன்னால் ஃபஜ்ருடைய ஒரு ரக்காத்தை அடைந்து கொள்ளவில்லையோ அவருக்கு ஃபஜ்ர் கிடைக்காது. ஒரு ரக்காத்து சூரிய உதயத்துக்கு முன்னால் அடைந்து கொண்டவர் ஃபஜ்ரை அடைந்து கொண்டார். சூரிய உதயத்துக்கு முன்னால் ஃபஜ்ருடைய ஒரு ரக்காத் கூட கிடைக்கலையா அவருக்கு ஃபஜ்ர் கிடைக்கல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆதாரபூர்வமான ஹதீஸ். எனவே நறுமையான சகோதரர்களே, ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்புகளை கொஞ்சம் அந்த ஹதீஸ்ல கொஞ்சம் நினைவு வச்சுக்கோங்க. என்னது? ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துக்கே உலகத்தில் உள்ள அனைத்தை விட அது சிறந்தது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத். ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்பு எப்படி இருக்கும்? அது மாத்திரமல்லாமல் ஃபஜ்ரை தொழக்கூடியவர், அதாவது ஜமாத்தோடு தொழக்கூடியவர் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை. இஷாவை ஜமாத்தோடு தொழுதவர் அந்த ரெண்டையும் ஜமாத்தோடு தொழுதால் முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை. ஃபஜ்ரை தொழுதவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலும் பொறுப்பிலும் இருக்கிறார். ஃபஜ்ரை ஒருத்தர் தொழலண்டா அவருடைய காதுகளில் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விடுகிறான் என்ற ஹதீஸை நீங்க பார்க்கிறோம். எவ்வளவு கேவலம்! அன்றைய பொழுதை அவனுடைய காலை பொழுதை அடையும் போது ஒரு சோம்பேறியாக அவன் அடைகிறான். அவன் தன்னை வெறுக்கக்கூடிய விதத்திலே அப்படி ஒரு நிலையில் அவன் அந்த காலை பொழுதை அடைகிறான். மாற்றமாக தொழுதவர் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடும் நல்ல உணர்வு, ஒரு ஈமானி உணர்வோடும் அந்த காலை பொழுதை அடைகிறார். இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு நாள் வாழ்க்கையில ஒரு நாள் 2 நாள் தூக்கம் மிகைத்து தவறுவது என்பது மார்க்கம் அனுமதித்திருக்கு. ஆனால் தொடர்ச்சியாக இதை நாம் இப்படி வாடிக்கையாக ஆக்கிக் கொள்வது, இப்படி செய்வது என்பது மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. தொழுகை நேரம் தவறி தொழப்படும் என்றால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நேரம் தவறி அல்லாஹ் நேரம் குறிக்கப்பட்டதாகத்தான் தொழுகை கடமையாக்கி இருக்கிறான். அப்ப எனவே இது அதற்குரிய பதிலாகும்.